Kanchipuram த்தில் பரமபத வாசல் கொண்ட ஒரே திருத்தலம், Kanchipuram த்தில் சொர்க்கவாசல் கொண்ட ஒரே திருத்தலம் ஸ்ரீ புஷ்பவல்லி தாயார் சமேத ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோயில். காஞ்சியில் கஜேந்திரவரதன் புஷ்பவல்லி தாயாரின் மனம் கவர்ந்தவர். கஜேந்திரனுக்கு மோட்சம் கொடுத்தவர். பிரம்மனின் யாகத்தை காத்தவர். அசுரர்களை 8 கரம் கொண்டு அடக்கியவர். பரமபத வாசல் கொண்ட ஒரே ஒரு திருத்தலம் கொண்டவர். 3 ஆண்டு காலம் கழித்து குடமுழுக்கு முடித்துக் கொண்டு நம்மை காக்க ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் வருகிறார். என்ன வண்ணம் என்று அறிய இயலா வகையினிலே மின்னும் வண்ணம் மேவிய திருமால் மிளிரும் திருத்தலமே, காளியை அடக்க 8 கரங்கள் ஏந்திய ஆயுதமே, அட்டாகரத்து ரூபமாகிய பெருமாள் திருத்தலமே, அட்டபுயகர திருத்தலமே.
மகா கும்பாபிஷேகம் நாள் 26/2/2024 காலை 7:30 மணிக்கு. அனைவரும் வருக.
அறநிலையத்துறையுடன் இணைந்த அறங்காவலர் திரு SKPS Santhoshkumar MBA BL, தலைவர், அறங்காவலர் குழு.
இந்நிகழ்ச்சிகள் அனைத்தும் உங்கள் Dharsan TV நேரலையில் காணலாம்.